நம்மால் முடியாதது யாராலும் முடியாது. ஆனால் யாராலும் முடியாதது நம்மால் முடியும். வறுமையில் நேசி உழைப்பு பிடிக்கும். துன்பத்தை நேசி தோல்வி பிடிக்கும். கடமையை நேசி வாழ்க்கை பிடிக்கும். உன்னை நேசி உலகமே பிடிக்கும். மழைக்காக பிரார்த்தனை செய்வதென்று ஒரு கிராமத்து மக்கள் முடிவு செய்தார்கள். எல்லோரும் ஓரிடத்தில் கூடினார்கள். ஒரு சிறுவன் மட்டும் குடையோடு வந்தான். இதுதான் நம்பிக்கை. உன் வெற்றிகளை கணக்கிடாதே, தோல்விகளை கணக்கிடு. ஏனென்றால் தோல்விகள் வெற்றியை காட்டிலும் மதிப்பு வாய்ந்தவை. கப்பல் துறைமுகத்தில் நிற்பது பாதுகாப்பானதுதான். ஆனால் கப்பல் கட்டப்பட்டதன் நோக்கம் அது அல்ல. ஆபத்திலேதான் வெற்றியும் அடங்கியிருக்கிறது. உதிர்ந்த மலர்கள் மீண்டும் செடியோடு சேர முடியாது. கடந்த கால கவலைகள் என்பது இதுபோலத்தான். எனவே நிகழ்காலத்தை நேசி, எதிர்காலத்தையே யோசி.